செல்லுக்கு போன் வருதுங்க. என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது. அப்படியே தாலி ஐயர் கையிலே கொடுத்துட்டேன். ஐயோ அபிஷ்டு அபிஷ்டு, நான் ஏற்கனவே மூணு பேத்துக்கு நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேங்க. ஐயோ இல்லை ஐயரே, இப்படி அபசகுணமா இப்படி பாட்டு போடுறாங்க. பாத்தீங்களா? பாட்டு எல்லா நேரத்திலும் எல்லா பாட்டும் கை கொடுத்துறாதுங்க. இந்த சின்ன பிள்ளைகளுக்காக இந்த பழைய பாட்டு போட்டான். எப்படி? நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். பாலூட்டும் அன்னை நல்வழிகாட்டும் தலைவன், அறிவூட்டும் தந்தை நல்வழிகாட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. ஒரு எம்ஜிஆருக்காக ஒரு பாடல் கைதட்டல். என்ன கவிஞர் வாலி எழுதின பாடல். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. முல்லைகளாவா அன்னைக்கு இருக்குது பிள்ளைய? எங்க சத்தியமா சொல்றேன், வாத்தியார் இங்க ஆசிரியர்கள் தான். இங்க நம்ம மீனவ கிராமத்துல யாரும் ஆசிரியர்கள் இருந்தீங்கன்னா உங்க பாதத்தை தொட்டு வணங்கி ஒரு செய்தியை சொல்றேன். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இந்த பயலுகப்படுத்துற பாடு, தமிழ் வாத்தியார் முதல் பீரியடு உள்ள நுழையிறாரு. ஆ மாணவர்களே தமிழ் புஸ்தகத்தை எடுத்துக்கங்க அப்படின்னார்ல. முன்னால பெஞ்சில் ரெண்டு பையன் பேசிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ள எவனோ லாரியில அடிபட்டு சாகுறாங்கடா, இவனுக்கு ஒரு லாரி வரமாட்டேங்கிறாங்க. யாரு? தமிழ் ஐயாவுக்கு. ஏய் என்ன ரமேஷ் அங்க பேச்சு? ஒன்றும் இல்லைங்கய்யா, வெரி குட் எந்திரி. நேற்று ஒன்பதாம் பாடம் எது வரைக்கும் நடத்துனு? மணி அடிக்கிற வரைக்கும் நடத்துனீங்க ஐயா. எது வரைக்கும் நடத்துன்னு யாருக்கியா தெரியும்? நீயா கண்டுபிடிச்சு நடத்தியா? தமிழையா ஆரம்பிச்சாரு. காவேரி தென்பெண்ணை பாலாறு அப்படின்னாரு. வாய்க்காரி மண்டையில கோளாறு நம்பர் அறுபது பய. எந்த காவேரி ஆத்துலயா தண்ணி வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு உடனே இந்த ரமேஷ் எந்திரிச்சு வந்தேன். இங்க கொடுங்க நானே நடத்திக்கிறேன்னு வெடுக்குன்னு தமிழ் புஸ்தகத்தை புடிங்கிட்டு அவன் ஆரம்பிச்சிட்டான். எப்படி? செந்தமிழ் நாடனும் போதினிலே என்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவேரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டோதர் வைகை போர் உன்னை நதி என மேவிய யாரு பல ஓட திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்க தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. செந்தமிழ்நாடனு செந்தமிழ்நாடனும் போதினிலே என்ப இப்படி பாடம் நடத்தியாங்கிறேன் தமிழை. இளைய டேய் இளைய ஏண்டா ஏண்டா இப்படி நான் பாடிக்கிட்டு பாடம் நடத்தணும்னா போய் ஏஆர் ரகுமானு இளையராஜா கொடுத்துட்டு மியூசிக் படிச்சுட்டு தாண்டா அவன் நடத்தின. உட்கார் கவனி, இழைச்சிக்கிட்டு எங்க இழைச்சிக்கிட்டு கவனிக்கிறது? காரணம் என்னன்னா பெரியோர்களே, இந்த ராஜன் ராஜன் சார் இருக்காரு, அவர் ஒரு பேப்பரை கொண்டு வந்து கொடுத்தாருங்க, பரிச்ச பேப்பரு. இந்த நாளை மலரும் முல்லைகள் இருக்காங்கல்ல, இந்த பழைய பாட்டுக்காரர் எவ்வளவு செய்தி பாட்டு கொடுத்துச்சு. ஆ இன்னைக்கு அப்படி இருக்கானா? பரிச்ச பேப்பரை வாங்கி பார்க்குறேங்க, ஆறாம் கிளாஸ் படிக்கிறவன் எழுதியிருக்கான், மூன் இரண்டாம் உலக போர் ஏன் நடந்தது? இவன் பதில் எழுதியிருக்கான், முதலாம் உலக போர் சரியாக நடக்காததால் இரண்டாம் உலக போர் நடந்தது. ரைட்டு போட்டு அஞ்சு மார்க்குக்கு ஆறு மார்க் போட்டார். ரெண்டாவது கேள்வி எழுதியிருக்கான், இந்தியாவில் எங்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கிறது? இவன் எழுதியிருக்கான், இந்தியாவில் எல்லா பெட்ரோல் பங்குகளிலும் பெட்ரோல் கிடைக்கிறது, ஆனா லிட்டரு நூறை தாண்டுது, பின் குறிப்புன்னு போட்டிருக்கேன். அதாவது தேவலாம் இன்னொரு கேள்விக்கு தாங்க, எனக்கே அப்படியே குப்புன்னு கிட்னில இருந்து வேர்த்துருச்சு. மூணாவது பதிலுக்கு எழுதியிருக்கான் பாரு கேள்விக்கு, வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம் எது? இவன் எழுதுறான், வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம் அவருடைய கழுத்து பகுதி. அட லூசு பயல, ஏண்டா அப்புறம் இடுப்புலையாடா தூக்கு போடுவாங்க? அந்த வாத்தியார் அந்த வாக்குல மருந்தை குடிக்க போயிட்டார் ராமியா. இந்த நாசமா போன வேலைக்கு நான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாடத்தை ஆறு மாசம் நடத்தினேன் சார். அவனை கூப்பிட்டு கேட்டதுக்கு, சார் இங்க பாருங்க, கேள்வியைத்தான் கவனிக்கணும், என்னைய டென்ஷன் ஆகக்கூடாது. நீ என்ன கேட்டிருக்க? ஆ, வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட இடம் எதுன்னா இங்கதான் போட்டேன், ஊர் எது தேசம் எதுன்னு கேட்டியா? யார் இவன் கேட்கிறேன் வாத்தியார. அதுக்கு தான் வாத்தியார் சொன்ன, டேய் உங்கள்கிட்ட பாடம் நடத்துறதுக்கு நாலு தெருவில் பிச்சை எடுக்க போலாம்டா அப்படின்னார்ல. சார் நம்ம தெருவுக்கு எப்போ வருவீங்கிறேன். கேட்ட அடுத்த நிமிஷமே. அதுக்கு தான் சார் இந்த புது பாட்டுக்காரன் போட்டேன். எப்படி காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கம்யூனராக மாறி போச்சுடா, ஆம்பளைக்கு தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இப்ப குடும்பம் நடத்துது, டப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீ தப்புக்கு செஞ்சிருந்தா நியாயம், டப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீ டப்புக்கு செஞ்சிருந்தா நியாயம், பொய்ய சத்தியம் செய்யும் இந்த பூமி எப்படி உய்யும், இதை பாண்டி கொண்ட தாண்டி கொண்ட பக்தி கரையுது, இது சீர்க்க வந்த சாமி கூட ஆத்தில் கரையுது. மகா கணபதி மகா கணபதி கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா. காலம் கலிகாலம் ஆகி போச்சுடா, கம்ப்யூட்டர் கடவுளாக மாறி போச்சுடா. ஆம்பளைக்கு தெரியாம குழந்தை பிறக்குது, பொம்பளைங்க சேர்ந்து இங்க குடும்பம் நடத்துது. தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும். பாத்தீங்களா வரிய பாத்தீங்களா சார் எப்படின்னு? தப்பு மட்டும் வச்சிருந்தா போதும், நீ தப்பு கிப்பு செஞ்சிருந்தா நியாயம். பெரியோர்களே, நீங்க பழனிமலை முருகனுக்கு போயிருப்பீங்க. இதே மாதிரி முருகனை கொடைக்கானலுக்குள்ள கொண்டு போய் வச்சு ஒரு சாமி கும்பிட்டு இருக்காரு, குழந்தை வேலை பொருன்னு. அங்க பழனி மலையை கூட கூட்டங்க, கூட்டம். அபிஷேகத்துக்கு நின்னா கூட்டம் எக்குத்தப்பா இருக்குன்னு படக்குன்னு அப்படி போய் அங்க சாமி கிட்ட ஐயர்கிட்ட சாமி அப்படின்னார்ல, படக்குன்னு வந்தார். ஒரு ஒரு ஆயிரம் ரூபா டப்புன்னு கொண்டு போய் இப்போ சாமிக்கு இருபது அடி தூரத்தில் நிப்பாட்டிட்டார். ஆ ரொம்ப சந்தோஷம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஒருத்தர் கொடுத்தாரு பாரு, முருகனுக்கு பக்கத்தில் கொண்டு போய் நிப்பாட்டி விட்டார். ஆ அடுத்து இன்னொருத்தர் ஐநூறுரூவா கட்டை கொண்டு போனார் பாரு, பக்கத்தில் வந்தோடனே, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க சாமி? நான் முருகனை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பேன்ல. யாரு நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க கொடைக்கானல் வரைக்கும்? அப்போ நம்ம முருகனை பார்க்க போகணும்னா கூட இன்னைக்கு பார்த்தீங்களா எங்கே சிக்கல் இருக்குன்னு அதை புதுப்பாட்டுக்காரன் தான் சார் அருமையாக கொடுத்தேன். ஆக இப்படி குடும்பத்துக்கு நல்ல கருத்துக்களை சொன்னது புதிய பாடல் தான் சோடிச்சு வச்சிருக்காரு. ஆனா இன்னமேல் தான் களை கட்ட போகுது சார். பழைய பாடலே என்ற அணிக்கு எங்கள் கண்ணதாசன் பிறந்த மண்ணிலிருந்து வருகை தருகிறார் தேவகோட்டை ராஜன் அவர்கள். உங்களுடைய அற்புதமான கைதட்டலோடு பட்டிமன்றம்னா இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ற அளவுக்கு இனிமேல் தான். ஆ, இங்க பாரு.